ஃபேஸ்புக்கில் எங்களோட போஸ்ட்டை பார்த்துட்டு கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருந்தாரு கஸ்டமர் ஒருத்தர், Term Insurance வேணும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் கால் பண்ணி பேசினப்போ அவர் அவரோட ப்ராப்ளமை சொன்னார். அவருக்கு டயபெட்டிஸ் இருக்குது, 5 இயர்ஸ்க்கு முன்னாடி ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரியும் பண்ணியிருக்காரு. அவர் Term Insurance வேணும்னு சொல்லி நிறைய இடத்துல கேட்டப்போ நிறைய இடத்துல அவரை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹை Premium சொல்லியிருக்காங்க. எங்கள் டீம்லையும் ஓகே சார், உங்களுக்கு எந்த கம்பெனியில் Term Insurance கரெக்டாக சூட் ஆகுதோ அந்த கம்பெனியில் நாங்கள் உங்களுக்கு Term Insurance எடுத்து தரோம்னு சொல்லிட்டு அவரோட date of birth, health report details இது எல்லாத்தையுமே அண்டர் ரேட்டிங் டீமுக்கு அனுப்புகிறோம். அவங்களும் அது எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு 1 crore வரைக்கும் Coverage பண்ண முடியாது, ஆனால் 50 lakhs வரைக்கும் Coverage பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கஸ்டமரும் 50 lakhs கவரேஜ்க்கு ஓகே சொல்லி லாகின் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாரு. நாங்களும் அந்த லாகின் ப்ராசஸுக்கான டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்ணி அவரோட ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அவரோட ஹெல்த் செக்அப் முடிஞ்சதுக்கப்புறம் அண்டர் ரைட்டிங் டீம் அவரோட Term Insurance பாலிசியை அப்ரூவல் பண்ணிட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அவருக்கு Term Insurance பாலிசி நாங்கள் எடுத்து கொடுத்துட்டோம். உங்களுக்கும் Term Insurance எடுக்கிறதுல எதுவும் இஷ்யூஸ் இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுறோம்.